நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவன் இல்லை, நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவன் இல்லை. உயிரோடு இருக்கிற வரைக்கும் யாரும் என்ன செய்ய முடியாது, எதிர்க்கவே முடியாது. உயிரோடு இருக்கிறதுனா என்ன? உலகத்துல வாழுற வரைக்கும் நம்மளை யாருமே எதிர்க்க முடியாது அப்படின்னு யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில் உயிரோடு இருக்கிற வரைக்கும். பத்து மணிக்கு பிறகெல்லாம் வந்தா ஆண்டவர் வந்து நமக்காக நிற்க முடியாது. மழையிலுமா போய் பாருங்களேன், மழையில மற்றவங்கெல்லாம். நேற்று அவ்வளோ மழை பெய்யுது, எங்களுக்கு பால் கொடுக்குறவர் மழை நனைஞ்சிட்டு அந்த டயத்துக்கு வந்து பால் கொடுக்குறாரு. யாராவது லேட்டாக வந்தால் கேட்பாங்களா? இல்லை வராமல் போயிட்டா கேட்பாங்களா யாராவது? மழையில நனைஞ்சுக்கிட்டு அந்த டயத்துக்கு அந்த டயத்துக்கு பால் பா ஆறு அடிச்சு வர்றாரு. இருக்கீங்களான்னு எங்களை கூப்பிடுறாரு. மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு கதவை சாத்தி வச்சிருக்கோம், சார் இருக்கீங்களான்னு எங்களை கூப்பிடுறாரு. தெரிஞ்சுக்கிங்க, அவங்கவுங்க காரியத்தில் அவங்க உயிரோடு தான் இருக்காங்க. கர்த்தருக்காக வாழத்துல கர்த்தருடைய ஜனங்கள் தான் செத்து போய் கிடக்குது. ஆமா, சபையை சுத்தி இருந்துகிட்டே லேட்டாக வரது நியாயமான யோசிச்சு பாருங்க. ஞானஸ்நானம் பெற்ற கர்த்தருடைய பிள்ளைகள் சபைக்கு சபைக்கு சுத் சபையை சுத்தி இருந்துகிட்டே லேட்டு, எந்த விதத்தை நியாயம்னு சொல்லுங்க பார்க்கலாம். ம் ஒரு கர்த்தருடைய பிள்ளை ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவருக்காக வாழ்கிற வாழ்க்கையில் உயிருள்ளவர்களாக வாழ்ந்து காண்பிக்கிறவர்களுக்கு தான் ஆண்டவர் உயிருள்ள நாள் வரைக்கும் யார் எதிர்த்தாலும் அப்படி ஒரு பார்வை பார்ப்பாரு, அரண்டு ஓடி போயிடுவாங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில உயிர் இருக்கணும். ஆமா, உபவாசத்துக்கு வாங்கன்னா வீட்டிலேயே உட்காந்து தின்னுக்கிட்டு பண்ணி மாதிரி போயிட்டு இருக்குது இல்ல. உபவாசம்னா உபவாசம் இருக்கணும். சபையில உப சபை நிகழ்ச்சினா வரணும். ஆமா, அப்படி வர்றவங்க தான் உயிரோடு இருக்கிறவங்க. உங்க இஷ்டத்துக்கு போயிட்டு இருக்காங்கன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில செத்து போயாச்சு. ஒரு ஒருத்தருக்கும் கர்த்தர் நிக்க மாட்டார். எழுதி வச்சுக்கோங்க.